திருவொற்றியூர்ல இருக்கிற ஆதிபுரீஸ்வரரை சுயம்புலிங்க திருமேனிய முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு நாட்களும் கவசத்தோட தான் நீங்க தரிசிக்க முடியும். ஆனா கார்த்திகை மாசம் பௌர்ணமியிலிருந்து மூன்று நாட்கள் மட்டும் கவசம் இல்லாம சுயம்பு மூர்த்தியா பார்க்க முடியும். பல்லவர் காலத்துல செங்கற்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்துல கற்றளியா மாற்றப்பட்டது. இத்தலத்தில் இருக்கிற மகிழ மரத்தடியில சுந்தரர் சங்கிலி நாச்சியார திருமணம் செஞ்சுக்கிட்டார். கோவில்ல இருக்கிற வட்டப்பாறை அம்மன் ரொம்பவும் சாந்த சொரூபியா இருக்காங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருவரான கலிய நாயனார் திருவொற்றியூர் இறைவனுக்கு சிவத்தொண்டு செஞ்சுட்டு வந்தார். அவர் முக்தி அடைந்த தலம்ங்க இது. கோவிலோட வடக்கு மாட வீதியில எட்டு உயிர் கொடையாளர்கள் சிற்பம் பல கதைகளை நமக்கு சொல்லுது. ராஜராஜ சோழன் அப்புறம் குலோத்துங்க சோழன் பேர்ல மண்டபம் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. சோழர்கள் பல்லவர் கால கல்வெட்டுகள் இங்க நிறைய இருக்கிறது ஒரு வரலாற்று செய்தி.